வணக்கம். Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விகாரி தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது.
iZat channel.
ஞாயிறு என்றாலே வெளிச்சம், வெற்றி என்று பொருள். அவ்வாறு வெற்றியோடு பிறக்கும் இந்த தமிழ் புத்தாண்டில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க.
Watching iZat channel.
தமிழ் புத்தாண்டு அன்று இதை மட்டும் செய்யுங்கள். பிரகாசமாக பிறக்கும் தமிழ் புத்தாண்டு நாளில் கண்டிப்பாக நாம் வாங்க வேண்டிய பொருள் மங்களத்தை தரும் மஞ்சளையும் லட்சுமி வாசம் செய்யும் உப்பையும் புத்தாண்டு அன்று வாங்கி நம் வீட்டில் வைக்க வேண்டும். உப்பானது கல் உப்பாக இருப்பது நல்லது. அதன்பின் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வீட்டில் பூஜை செய்ய வேண்டும்.
Watching iZat channel.
பூஜையின் போது குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியமானதாகும். குலதெய்வத்திற்கென்று தனியாக ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும். அன்றைய நாளில் குலதெய்வ கோயிலுக்கு போக முடிந்தவர்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்று செல்வம் பெருகும், நிம்மதியான வாழ்வும் அமையும். அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவர்கள் குலதெய்வம் இருக்கும் திசை நோக்கி விளக்கை ஏற்றி வைப்பது கூடுதல் சிறப்பை தரும். அன்றைய தினம் உங்களால் முடிந்தவர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது.
Watching iZat.
அது நல்ல பல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். வறியவர்களின் பசியை போக்கினால் நம் வாழ்வில் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிலைத்திருக்கும். மேலும் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது மிகவும் நல்லது. அவர்கள் ஆசையும் மனநிறைவான நல்வாக்கும் நமக்கு சிறப்பை தரும். தமிழ் புத்தாண்டு அன்று யாருக்கும் பணத்தை தானமாகவோ கடனாகவோ கொடுக்க வேண்டாம். அடுத்தவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யவும் கூடாது. தங்க நகைகளையும் யாரிடமும் இரவலாக கொடுக்கவும் கூடாது.
Watching iZat channel.
இவ்வாறாக தமிழ் புத்தாண்டை வரவேற்றால் நம் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். எப்போதும் செல்வ செழிப்புடன் வளமாக வாழலாம். அனைவருக்கும் Aishutte channel சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Watching iZat channel.
மேலும் தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.